நான் பாத்துக்கிறேன், வா, நீரே ஆனால் நானும் வருகிறேன், வாடா. அப்படித்தான்டா உன்னை இந்த சூழ்நிலையில இருந்து, இந்த படகுல இருந்து அந்த கடல் மேல நடக்க வைக்கிறதுக்கு இந்த சூப்பர் நேச்சுரல் காலண்டர் நான் உனக்கு வந்திருக்கிறேன், நீ வாடா வெளியேன்னு சொல்லி படகுல இருந்து வெளியே வந்தான். சக்கர பாக்க தூரையா அந்த 4 ஸ்டெப் வைக்கிறான். கீழே விழுந்தாலும் பிரச்சனை இல்ல, தூக்கு வர்றா. இயேசு உனக்கு முன்பாய் நிற்கிறார். நான் சொல்றேன், என் மகனே மகளே, இயேசு உனக்கு முன்பாய் நிற்கிறார். நீ இறங்கி வா, படகை விட்டு இறங்கி வா. இந்த சூப்பர் நேச்சுரலா நான் நடந்தது போல நீ நடப்ப. எதிர்காட்டுகளையும் புயல் காட்டுகளையும் நீ கடந்து மேல வருவ. ரிசாலா பாரா அரேக்கபா சொக்கோ. சாயங்காலம் பாக்குறாரு, இரவின் 4ஆம் ஜாமத்துல அவர்கள் தண்டு வலிக்கிறதை கவனித்து அவர் வேதனைப்படுகிறதை கண்டு அவர் கடலின் மீது நடக்கிறார். சீசர்களை அனுப்பிவிட்டாரு. படகுல போறாங்க. காற்று பலத்தபடினால, எல்லாம் எதிரா இருக்கிறதுனால, சூழ்நிலைகள்லாம் எதிரா இருக்கு. அவர்கள் எதிர்காற்றுல தண்டு வலிக்கிறாங்க. 12 சீசர்கள் வச்சீங்கன்னா 24 கைகள் இருக்கு. தண்டு வலிச்சிட்டு இருக்கிறாங்க. எதிர்காட்டுல முன்னோக்கி போக முடியல. ஆனா இயேசு கண்டு, நான் சொல்ற இந்த காலை வேளையில இயேசு கிறிஸ்து உங்களை கண்டு, நீங்கள் அநேக வருத்தங்களோடும் வேதனைகளோடும் மனவேதனைகளோடும் எதிர்காற்றுல சுழல் காற்றுல நீங்க போயிட்டு இருக்கிறத இந்த காலை வேளையில அவர் பார்க்கிறார். அவருடைய சூப்பர் நேச்சுரல் பலன் உங்களுக்குள்ள வரப்போகுது. சூப்பர் நேச்சுரல் பவர் உங்களுக்குள்ள இன்னைக்கு காலையில ரிலீஸ் ஆக போகுது. ரிசாட்டாராலபா. அவர் கண்டு அவர் கடலின் மீது நடக்கிறார். இத்தனை பேரும் செய்ய முடியாத விஷயத்தை ஒருவராக காற்றை கிழிக்கிறாரு. சாலா பாரா தூரியா இக்காராலபா. காற்றையும் புயலையும் அவர் கடந்து 4ஆம் ஜாமத்தில் அந்த படகுக்கு முன்னாடி போறாரு. நான் சொல்றேன், தேவன் உங்கள் பிரச்சனைகளை மிதித்து சாரா லாபா ராக்கோ ராபா மிதித்து முன்னால போய் பாக்குறாரு. அவங்க பயப்படாது, ஏதோ ஆவேசம், பயப்படாது, பயப்படாதிருங்கள், நான் தான் அந்த பையன் அப்படிங்கிறார். பயப்படாதீங்க, நான் தான். ஆவேசம்ங்கிறான், பிசா பூதங்கிறான். பயப்படாத, நான் தான்டா. பேரு சொல்றான், நீரே ஆனால் நானும் வரட்டுமாங்கிறான். இப்ப கடல்ல தண்டு வலிக்கும் போது அவனுங்க ரொம்ப நேரம் பிரயாசப்பட்டிருக்கானுங்க. எதிர்காட்டுல வண்டி போகல, இடத்த இன்னும் போய் அடைய முடியல. ஆனா இயேசு கிறிஸ்து பார்த்தாரு, இவர்கள் வருத்தப்படுகிறதையும் காற்று எதிராக இருக்கிறதையும் மனவேதனைப்படுகிறதையும் தண்டு வலித்ததினால் மிகவும் சோர்வடைந்துட்டாங்க. சில விஷயங்களை நீங்க சோர்வடைஞ்சிருப்பீங்க, முடியல முடியல, சில பிரச்சனைகளை மாத்தவே முடியல, இந்த எதிரான சூழ்நிலையை நான் வந்து என்ன பண்றேன், மீண்டு கொண்டு போகவே முடியல, இப்படி எல்லாம் நீங்க நினைக்கிறத தேவன் பாக்குறாருங்க. கண்டு அவர் கடலின் மீது நடந்து படகை கடந்து அவர் என்ன பண்றாருன்னா சூப்பர் நேச்சுரல் ஸ்பீடு ஓபன் பண்றாரு. ஆமென். இந்த காலையில் ஒரு சூப்பர் நேச்சுரல் ஸ்பீடு உண்டாகுது இயேசுவின் நாமத்தில்.
சாயங்காலத்திலிருந்து நாலாம் ஜாமம் வரைக்கும் போக செய்ய முடியாத காரியத்தை அவர் பார்த்த உடனே கடல் மேல நடந்து படகை கிராஸ் பண்றாரு. நான் சொல்றேன், அப்படி ஒரு கிராசிங் உண்டாகுது இயேசுவின் நாமத்தில். அப்படி ஒரு ஸ்பீடு திறக்குது இயேசுவின் நாமம். பேதுரு சொல்றான், நீரே ஆனால் நானும் வருகிறேன் வா அப்படின்னாரு. அதே காட்டுல அதே புயல்ல பேதுரு கால் எடுத்து வைக்கிறான். வச்சோடனே பேதுரு அப்படியே 2-3 ஸ்டெப் நடந்து போறாரு. நான் சொல்றேன், சிலதை மிதிச்சு சில சூழ்நிலைகளை கடந்து ஸ்பீடா சூப்பர் நேச்சுரலா, இது முடியவே முடியாது, இவனால முடியாது, இவங்கனால முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. இயேசு அந்த கை கொடுக்கறதுக்கு இருக்கிறாரு. நீங்க நடக்கும் போது அவர் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாரு கைய கொடுக்கறதுக்கு. நீ வா, நான் பாத்துக்கிறேன், வா, நீரே ஆனால் நானும் வருகிறேன், வாடா. அப்படித்தான்டா உன்னை இந்த சூழ்நிலையில இருந்து இந்த படகுல இருந்து அந்த கடல் மேல நடக்க வைக்கிறதுக்கு இந்த சூப்பர் நேச்சுரல் நான் உனக்கு வந்திருக்கிறேன், நீ வாடா வெளியேன்னு சொல்லி படகுல இருந்து வெளியே வந்தான். சக்கர பக்க தூரையா அந்த 4 ஸ்டெப் வைக்கிறான். கீழே விழுந்தாலும் பிரச்சனை இல்ல, தூக்கு வர்றா. இயேசு உனக்கு முன்பாய் நிற்கிறார். நான் சொல்றேன், என் மகனே மகளே, இயேசு உனக்கு முன்பாய் நிற்கிறார். நீ இறங்கி வா, படகை விட்டு இறங்கி வா. இந்த சூப்பர் நேச்சுரலா நான் நடந்தது போல நீ நடப்ப. எதிர்காட்டுகளையும் புயல் காட்டுகளையும் நீ கடந்து மேல வருவ. ரிசாலா பாரா அரேக்கபா சொக்கோ.